எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து K F E T A Tamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் sandesh.
என்னோட நேம் வந்து narayanan.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு யூடியூப் சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு யூடியூப் சேனல் வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். ஆஹ் நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலான K F E T A Tamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அந்த அதிகமான கடன் எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றது நிறைய பேர் இருக்கும். என்ன சார் ஒரு பக்கத்துல saving னு சொல்றீங்க, இன்னொரு பக்கத்துல கடன் சொல்றீங்களே அப்படின்னா, கண்டிப்பா கடன் வந்து நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு தான் நம்ம அதை பயன்படுத்திக்கணும். வாழ்க்கையை மேம்படுத்துறது வந்து எப்படி அப்படின்னா ஒரு அசெட்டை வந்து பை பண்றது மூலமா அதை நம்ம வந்து மேம்படுத்திக்கலாம். ஸோ நம்ம வந்து அசெட்ஸ் அண்ட் லயபிலிட்டிஸை ரெண்டா பிரிச்சுக்கணும். நம்மளுடைய அசெட்ஸ் என்ன, நம்மளுடைய லயபிலிட்டிஸ் என்ன. அசெட்ஸ்னா சொத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம், லயபிலிட்டினா பொறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து ஒரு வங்கிக்கு கடன் வாங்கியிருக்கேன்னா இந்த வங்கியோட கடனை மீண்டு நான் கொடுக்கணும்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு, வட்டியோட அதை கட்டணும் அப்படின்றது என்னுடைய பொறுப்பு. அதே வந்து வண்டி, அதாவது வங்கிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு எஃப்டி மூலமா சேமிச்சுட்டு அந்த எஃப்டி மூலமா வச்சிருக்கேன்னா எனக்கு அது சொத்தா இருக்குது, வங்கிக்கு வந்து அது ஒரு சுமையா இருக்கு, அதாவது பொறுப்பா இருக்கு. ஏன்னா அந்த டர்ம் முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா வங்கி கட்டாயமாக உங்களுக்கு அசலும் வட்டியும் கொடுத்தே ஆகணும் அப்படின்றப்போ அவங்களுக்கு ஒரு சுமையும் ஒரு பொறுப்பாகவும் வங்கிக்கு கருதப்படுகிறது, நம்மளுக்கு அது ஒரு சொத்தா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால சேமிப்பு அப்படின்றது நம்மளுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்துன்னு நான் வந்து கருதுகிறேன்.
ஓகே, savings பத்தி நிறைய சொல்லியிருந்தீங்க சார். பட் ஓகே தான். இதுல இன்னொரு கொஸ்டின் என்னது அப்படின்னா, மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் கேட்டுட்டு எங்களுக்கு செலவுகளே அதிகமா இருக்கு, நாங்க வந்து எங்க எங்களுக்கு வர சம்பளத்துல வந்து எப்படி செலவாகுதுன்னே தெரியல, எங்களோட சம்பளம்னா ஒரு பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி ஒன்னாம் தேதி சம்பளம் வருது அப்படின்னா பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ள காலி ஆயிடுது, அஞ்சாம் தேதி பத்தாம் தேதி சம்பளம் வருது அப்படின்னா ஒரு இருபதாம் தேதிக்குள்ளேயே காலி ஆயிடுது, அதுக்கு மேல எங்களால ஒரு பத்து நாளைக்கு அதுக்கு மீதி இருக்கிற அந்த அடுத்த சம்பளம் வர வரைக்கும் எங்களால வந்து செலவுகளே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து கரெக்டா செலவு பண்றாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ செலவுகள் வந்து எப்படி குறைக்கிறது சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி இதுவும். செலவுகள் பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க. இப்போ பொதுவாகவே நம்ம பார்த்திருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இதுல பட்ஜெட் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா எதுக்கு பட்ஜெட் பண்றோன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து ஒரு வீட்டுக்கு மட்டும் இல்ல, பட்ஜெட்ன்றது ஒரு நாட்டுக்கும் தேவைப்படுது. நம்ம மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னாலும் பட்ஜெட் இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா மத்திய அரசுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு நம்ம கவனிச்சாலும் கூட அவங்களுக்கு கூட பட்ஜெட் வந்து அப்பப்போ தாக்குதல் அதை இது பண்றாங்க, வெளியே கொண்டு வர்றாங்க வருஷ வருஷம். அந்த பட்ஜெட்ன்றதுடைய நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய வரவு செலவு எவ்வளவு இருக்கு, எப்படி அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நோக்கி தான் இருக்கும். வரவு செலவுன்றது ஒரு நாட்டுடைய வ- வரவு செலவு அப்படின்றது நம்ம வந்து பார்த்தா, அதே போல ஒரு வீட்டுக்கும் வந்து வரவு செலவு இருக்கு, ஒரு குடும்பத்துக்கு இருக்கு, தனிப்பட்ட நபர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வரவு செலவு அப்படின்றது இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ட்ராக் பண்ற ஒரு முயற்சியில எங்கேயோ நம்ம நம்ம அதை கைவிட்டுறோம். சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பட்ஜெட் பண்றாங்க, அதை வந்து அவங்க ட்ராக் பண்றாங்க. என்ன பண்ணலாம் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க முத எடுத்த உடனே நீங்க அதை ட்ராக் பண்றதுக்கு வந்து ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு ஒரு பழக்கம் மாதிரி தான் இருக்கும். நாங்க இப்போ கிட்டத்தட்ட ஆஹ் சில வருஷங்களாவே இதை ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம எங்க வீட்டுல பார்த்தோம்னா, ஆஹ் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் நம்மளுக்கு செலவு அதிகமாகுது அப்படின்றத வந்து ஒரு குறிப்பிட்ட மாசத்துல ஒரு குறிப்பிட்ட இதுல வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். வாடகை அது ஏறி இருக்கா, குறைஞ்சிருக்கா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா பால் விலை ஏறி இருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த பட்ஜெட்டை வந்து நம்ம கான்ஸ்டன்டா ஒரு புத்தகத்துல நோட் பண்ணி வச்சுக்கிறதுனால அது யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்படி பட்ஜெட் பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஒரு சாதாரண ஒரு டைரி எடுத்துக்கோங்க. அது ஒரு பழைய நோட் புக் ஆகட்டும், பழைய டைரி ஆகட்டும், ஏதோ ஒரு பசங்களுடைய ஸ்கூல்ல வேஸ்டான ஒரு புக் இருக்கும், போன வருஷம் எழுதியிருப்பாங்க, டஃப் புக், அது யூஸ் ஆகாம இருக்கும், அப்படியே பேஜஸ் எல்லாம் அப்படியே கிடக்கும். அதுலயே நீங்க டைரக்டாவே ஒண்ணு எழுதிக்கலாம். இப்போ மாசம் ஒன்னாம் தேதி வருது அப்படின்னா ஒன்னாம் தேதி எழுதிக்கோங்க. இப்போ நீங்க போயிட்டு என்னென்ன செலவு செய்றீங்களோ அது நீங்க சில பேர் என்ன பண்றாங்க, இப்போ யூபிஐ மூலமா கூட பேமெண்ட் எல்லாம் டிரான்சாக்ஷன் பண்றீங்க. அதனால இந்த யூபிஐலே உங்களுக்கு அந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரின்னு கிடைக்கும். அதை ஒரு வாட்டி நீங்க ஓபன் பண்ணிட்டு அந்த டைரியில அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கெங்க செலவாயிருக்கு ஒவ்வொரு ரூபாயும் வந்து நோட் பண்ணுங்க. நீங்க காலையில பால் வாங்குறதுல இருந்து, காய்கறி வாங்குறதுல இருந்து, பெட்ரோல் போடுறதுல இருந்து, அதே போல ரிட்டர்ன் நீங்க வரும்போது ஆஹ் ஏதாவது ஒரு சாமான் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னாலும் கூட எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுல நீங்க யூபிஐ மூலமா இப்போ எல்லாம் பண்றதுனால அதை யூஸ் பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா கேஷுக்கு நீங்க போறதுக்கு வந்து யூஸ் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா யூபிஐல என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு அந்த டிஜிட்டல் பேமெண்ட் பண்ற ஒரு முறையில இருக்கிறப்போ நம்ம அதை ட்ராக் பண்றதுல தவிர்த்து விடுறோம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு பணம் போற வழி தெரியாது.
அதாவது வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கையில கா காசு இருக்கு, கேஷ் இருக்குன்னா நம்ம கேஷை கொடுத்து ஒரு பொ- ப- பொருளை வாங்குறோம் அப்படின்றப்போ ஒரு குறிப்பிட்ட வழி இருக்கும். ஏன்னா திடீர்னு கேஷ் தீர்ந்து போச்சு அப்படின்னா இந்த யூபிஐ வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவோம், வங்கியில போய் கேஷை வித்ட்ரா பண்ணணும், ஏடிஎம்ல போய் வித்ட்ரா பண்ணணும். அந்த ஒரு பொறுப்பு இருக்கும். அந்த ஒரு பொறுப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் என்ன இருக்கும் அப்படின்னா, சரி இங்க போயிட்டு நான் போய் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு வர்றதை விட நம்ம அதை முன்னாடி பாத்துக்கலாம், அந்த ஒரு பொருளை வாங்கணுமா வேணாமான்ற ஒரு முடிவு எடுப்பாங்க. அதனால என்ன ஆகும், அந்த பணம் வந்து எக்ஸஸா வந்து நம்ம பேங்க்ல அப்படியே கிடக்கும். ஸோ இந்த ஒரு முடிவு, இந்த ஹேபிச்சுவல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு சைக்காலஜி. சைக்காலஜி படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து ஹேபிட்டை வந்து மாத்துறது அப்படின்ற ஒரு விஷயம். சில பேர் ரொம்ப பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷாப்போஹாலிக்ஸா இருப்பாங்க. இப்போ ஆன்லைன்ல ஏதோ ஒரு பொருளை பாக்குறாங்கன்னது அவங்களுக்கு அப்படியே ஈர்க்கும். சரி நம்ம இதை வாங்கியே தீரணும் அப்படின்ற ஒரு இதுல என்ன பண்ணிடுறாங்க, பணம் இல்லைன்னாலும் இந்த கிரெடிட் கார்டுல வாங்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கிரெடிட் கார்டை வந்து கட்ட முடியலன்னு சொல்லி மினிமம் பேலன்ஸ் என்ன இருக்கும், மினிமம் டியூ என்ன இருக்கோ அதை கட்டிட்டு இஎம்ஐ ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டு மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிட்டே இருப்பாங்க. வாங்கியிருக்கிற பொருள் ஒரு பத்தாயிரம் ஒரு ரூபாய்க்கு இருக்கும். இந்த பத்தாயிரம் ரூபாயை பல்லு கடிச்சு பத்து மாசத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் சேமிச்சு வச்சாலே அதே பத்தாயிரம் பொருளை வந்து இந்த பத்து மாசத்துக்கு அப்புறம் கூட அவங்க கேஷ் கொடுத்து வாங்க முடியும். அது பத்து மாசம் அப்டேட்டடான வருஷன், புது ப்ராடக்டாவே அது இருக்கும். பத்து பத்து மாசத்துக்கு அப்புறம் புது மாடலே அவங்க வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே நீங்க கிரெடிட் கார்டுல வாங்குறீங்கன்னா அந்த பழைய மாடலை வாங்குறீங்க. பழைய மாடலை வாங்கிட்டு அதுக்கு பழைய மாடல் வாங்குறது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ப வந்து நீங்க இஎம்ஐ கட்டிட்டே போறீங்க. இஎம்ஐ கட்டுறதுனால வட்டி வந்து வங்கிங்களுக்கு தான் அதிகமான வட்டி கிடைக்குது. அதன் மூலமாக அவங்க வந்து ப்ராஃபிட் லாபத்தை சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதனால கிரெடிட் கார்டு தப்புன்னு நான் சொல்லல, சில முடிவுகள் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் முடிவுகள் மேலதான் அது வந்து நிற்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இதுல இருந்து இன்னொரு மெத்தட் இருக்கு. ரெண்டாவது ஒரு மெத்தட் என்னன்னா என்வலப் மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த என்வலப் மெத்தட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாசத்துல உங்களுக்கு ஒன்னாம் தேதி சம்பளம் வருது அல்ல ஒரு அஞ்சாம் தேதி சம்பளம் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் இது பால் இந்த மாசத்துக்கு எவ்வளவு ஆகும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோலுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு ஏற்கனவே நீங்க டைரியில எல்லாம் எழுதியிருப்பீங்க. அது எழுதின பிறகு ட்ராக் பண்ணுவீங்க, மாசத்துல எவ்வளவு செலவாயிருக்குன்னு டோட்டல் பண்ணி பார்ப்பீங்க. அதுக்கேற்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம் ஐடியா கிடைச்சிரும். ஓ மாசம் மாசம் எனக்கு பாலுக்கு இவ்வளவு செலவாகுது, பெட்ரோலுக்கு இவ்வளவு செலவாகுதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதை வந்து தடுக்கும் விதமாக நீங்க என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு முறையை நீங்க கை கையாளுவீங்க. அதை தடுக்கும் முறைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா இடத்துக்குமே டூ வீலர்ல போறதை தவிர்க்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கலாம். அதன் மூலமாக பெட்ரோலை மிச்சம் பண்ணுவீங்க. அதன் மூலமாக வாக்கிங் பண்ணலாம். பசங்க இருந்தாங்க வீட்டுல ஏன்னா கூட்டிட்டு வாக்கிங் மாதிரி போகலாம். ஆரோக்கியத்துக்கு அது நல்லதா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராக்கிங் சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம வந்து காசை எழுதிடுறோம்.
சேஞ்ச் வாங்காம விட்டுருவோம். சில நேரம் கடைகள்ல பாத்தீங்கன்னா சேஞ்ச் இல்லாம இருக்கும் அப்படின்னு, அதனால நீங்க யூபிஐ பண்ணுங்க அப்படின்னா மேக்சிமம் நீங்க என்ன பண்ணுங்க, வங்கிக்கு போகும்போதே நீங்க கேஷை வித்ட்ரா பண்றதை பாருங்க. வித்ட்ரா பண்ணிட்டு வங்கியிலே வந்து சில்லறையை வாங்கி வச்சுக்கோங்க மொத சம்பளம் வந்தனால. அப்போ இந்த மாதிரியான கடைகள்ல போயிட்டு நீங்க அந்த சின்ன சின்ன இடங்கள்ல சில்லறை இல்லை அப்படின்றப்போ இந்த சேஞ்சை வந்து ஒரு காயின்ஸ் வந்து நீங்க கொடுத்துதான் நீங்க அதை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் இந்த என்வலப் மெத்தடுல என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலுக்கு தனிப்பட்ட ஒரு என்வலப் கவர், அதே போல வந்து மளிகை சாமானுக்கு ஒரு தனிப்பட்ட என்வலப் கவர், அதே போல வந்து பாத்தீங்கன்னா காய்கறிக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு என்வலப் கவர், இந்த மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கலாம். புக் ஸ்டால்ல எல்லாம் உங்களுக்கு என்வலப் கவர் கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க, பேப்பர்ல இருக்கும். ஒன்னாம் தேதி சம்பளம் வந்ததுமே அந்த சம்பளத்தை வந்து பிரிச்சு பிரிச்சு இந்த கவர்ல வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுடைய கம்ப்ளீட்டான ஒரு மெத்தடு. அதாவது இந்த பணம் வந்து அந்த கவர்ல தீந்துருச்சுன்னா அந்த மாசத்துக்கு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்த மாசம் தான் அந்த கவரை பயன்படுத்த முடியும் அப்படின்ற முடிவுக்கு நீங்க வரணும். சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா பணம் வந்து ஷார்டேஜா இருக்கும் அப்படின்றப்போ நீங்க இன்னொரு கவர்ல ஏதோ ஒரு கவர்ல இருக்கிறத நீங்க எடுத்து அதுல வந்து நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்றத நீங்க ம- மனசுல வச்சுக்குவீங்க. அப்போ வந்து என்ன ஆகும், உங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கலா வலிக்கும். அனாவசியமா நம்ம செலவு பண்ணக்கூடாது, இந்த கவர்ல இருக்கக்கூடிய என்ன தொகை இருக்கோ அதை வச்சே நம்ம வந்து குடும்பத்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவீங்க. இது காலகாலமா எல்லா வந்து வணிகத்துறையில இருக்கிற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை செய்யறாங்க. அதாவது ரொம்ப பழைய வணிகம் நடத்துறவங்க, பழைய ஒரு நூறு வருஷம் பழைய பிசினஸ் வியாபாரம் பண்றவங்க, கடைகள் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் அவங்க தாத்தா காலகட்டத்தில இருந்து அதை அப்படியே கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு வந்து என்னன்னா இந்த பட்ஜெட்டிங் பண்றதுக்கு ஹெல்ப் ஆகும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து சேமிப்புக்கு இது வந்து பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா எங்கே பணம் போகுது வேஸ்ட் ஆகுதுன்றது நம்மளுக்கு கண்டுபிடிக்கலாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த மிச்சப்படுத்தின அந்த பணத்தை நம்ம ஒரு ஆர்டியாவோ அல்லது ஒரு எஃப்டியாவோ ஒரு மா வருஷத்துக்கு ஆர்டியா போட்டீங்கன்னா பேங்க்ல வந்து ஒரு வட்டி கொடுப்பாங்க. அந்த வட்டியை பெற்ற பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வருஷம் அல்லது ஒரு ரெண்டு வருஷம் நீங்க ஆர்டி கட்டுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் வந்துடும். கட்டாயமா அந்த பணத்தை சேமிக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு வந்துடும். இந்த பொறுப்பு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த பணத்தை நீங்க ஆஹ் நீங்க மத் மத்த பொருட்களை வாங்குறதுக்கு பதிலா நீங்க ஆர்டில போடுறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வருவீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஆஹ் சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும், நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.